வணக்கம். குழந்தை வளர்ப்பை பற்றி நம்ம அதிகமாக யோசிக்க தொடங்கிட்டோம். ஆனாலும் நம்மள பலருக்கு குழந்தை கருவா வயிற்றில் இருக்கும்போதே அதன் குழந்தை பருவம் தொடங்கிருச்சு அப்படிங்கிறது தெரியறதில்ல. தாயின் வயிற்றுக்குள் இருக்கும் கருவை ஏதோ ஒன் ஒரு சதை பிண்டம் அப்படின்னு கருதணும் அப்படின்னா அது நம்மளோட தவறு. வயிற்றுக்குள்ளே இருக்கும் சிசுவிற்கு வெளியே நடக்கிற சின்ன சின்ன அதிர்வுகளையும் உள்ளிழுத்து கொள்ளும் நுட்பம் உண்டு. கருப்பையில் கருவை சுற்றி ஆம்னி என்கிற ஜவ்வு இருக்கு. ஆம்னியோட்டிக் திரவத்தில் தான் சிசு இருக்கு. தாயின் அசைவுகளும் பேச்சுக்களும் இந்த திரவத்தின் ஊடாகத்தான் குழந்தையை சென்றடையும். அந்த அதிர்ச்சியில் ஏற்படும் பாதிப்பு ஒரு சில உதாரணத்தில் சொல்லப்படுறது மாதிரி பல வருடங்களுக்கு பிறகும் விளைவுகளை ஏற்படுத்தும். உதாரணத்துக்கு எந்தெந்த நிகழ்வுகள் எப்படிப்பட்ட விளைவுகளை குழந்தைக்கு ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றி ஒரு கிளான்ஸ் இந்த பதிவில் பார்க்கலாம். வயிற்றுக்குள்ளே இருக்கிற சிசு சுகமாய் தூங்கிட்டு இருக்கு. இனிமையாக காலை பொழுது விடியுது. தாய் எழுந்திருக்கிறாங்க. சிறிது நேரத்துக்கு பிறகு ஏதோ ஒரு மெல்லிய இசையை குழந்தை உணருது. வீட்டிற்குள் இசைக்கப்பட்ட பாட்டு அந்த குழந்தையை சென்றடைய அதற்கு லேசாய் விழிப்பு தட்டுது. விடிந்து விட்ட காலை பொழுதை வெளிச்சத்தை வச்சு அது உணர்ந்துக்குது. பாட்டின் தாளத்தை உணர்ந்த குழந்தை அதே லயத்துடன் அசைந்து தன் மகிழ்ச்சியை வெளிப்படுத்துது. லேசான மயக்க நிலையில் கண்ணயர்ந்திருக்கும் போது திடீர்னு பயங்கர பேச்சு சத்தம். திடுக்கிட்டு உணர்வு நிலைக்கு வருது குழந்தை. கணவன் திட்ட பதிலுக்கு மனைவி கத்துறாங்க. அவங்களது கழுத்து நரம்புகள் புடைக்குது. மூச்சு வாங்க பேசுறதுல வயிறு ஏறி இறங்குது. குழந்தைக்கு அந்த அசை அசைவு தெளிவாக புரியுது. சண்டையின் உச்சத்தில் அவன் தள்ளிவிடவே கீழே விழுந்து விழுந்துடுறாங்க மனைவி. குழந்தைக்கு உள்ளே இருக்கிற குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா உலகமே தலைகீழாய் சுற்றுறது மாதிரி மேலிருந்து கீழே டமார் என்று யாரோ தூக்கி போடுற மாதிரி ஒரு உணர்வு பலமாய் தாக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நடுத்தர வயதை தாண்டிய சில பெற்றோருக்கு வேண்டாத விருந்தாளியாக குழந்தை எட்டி பார்த்துடும். அதிக வயதுக்கு பின்னர் தனக்கு குழந்தை இனிமேல் உண்டாகாதுங்கிற நம்பிக்கையில் அந்த தம்பதிகள் பயமின்றி இருக்கிற சமயத்தில் எதிர்பாராத விதமாய் குழந்தை உருவாகிடும். அதை அறிந்த நிமிடத்திலிருந்து அந்த தாய்க்கு ஏற்படுற ஒரு அவமான உணர்ச்சி உடனடியாக அந்த குழந்தையை சென்றடையும். குழந்தைக்கு என்ன எண்ணம் வந்துடுன்னு பார்த்தீங்கன்னா யாருக்கும் நம்ம பிடிக்கலை, நம்ம எதுக்கும் லாய்க்கு இல்லைங்கிற எண்ணம் குழந்தை வயத்தில் இருக்கும்போதே ஒரு தன்னம்பிக்கை இல்லாத விரக்தியுடைய குழந்தையாக மாறிடும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா பெற்றோர்கள் ஐயோ குழந்தை உருவாயிருச்சே அப்படிங்கிற மனக்கலக்கத்தில் வெறுப்பில் அதை கலைச்சிட்றதுக்கு முடிவு செய்வாங்க. கணவனும் மனைவியும் அபார்ஷனை பற்றியே பேசிக்குவாங்க. என்னதான் இருந்தாலும் அந்த தாய்க்கு கொஞ்சம் தயக்கம் ஏற்படும். அபார்ஷனுங்கிற வார்த்தை புரியாவிட்டாலும் தன்னை கொல்ல நினைக்கிறாங்கங்கிற உணர்வு அதற்கு புரிஞ்சிடும். அந்த சமயத்தில் அந்த குழந்தைக்கு ஏற்படுற பயத்தை வார்த்தைகளால் சொல்ல முடியாது. அப்படி ஒரு மரண பயம் அதை ஆட்கொள்ளும். மருந்து சாப்பிட்டு கருக்கலைப்பு செய்ய முயற்சித்து அது முடியாமல் போகும்போதும் அந்த சிசுவிற்கு பல பின்விளைவுகள் ஏற்படும். கருக்கலைப்பு பயன் தராத நிலையில வேற வழி இல்லாமல் பிறந்துவிட்ட குழந்தைகளில் பலர் வந்து பார்த்தீங்கன்னா மனநிலை பாதிக்கப்பட்டோ அல்லது மூக்கு வாய் போன்ற உறுப்புகள் சரியானபடி அமையாமலோ காலம் பூரா அவஸ்தைப்படுவாங்க.
அதனால தான் குழந்தை பிறந்த பிறகு தான் அது மேலே நம்ம கவனம் வச்சுக்கணும்னு கிடையாது. அந்த தவறான எண்ணத்தை கண்டிப்பாக பெற்றோர் கைவிடணும். கர்ப்ப காலத்தில் முடிந்த அளவுக்கு மனைவிக்கு பிரச்சனை கொடுக்காம தேவையற்ற சண்டைகளை தவிர்க்க வேண்டியது கணவனின் கடமை. மனைவி மேல் அன்பை பொழியாவிட்டாலும் பரவாயில்ல, அதிர வைக்கும் பேச்சுக்கள், காயப்படுத்துதல் போன்றவற்றை கண்டிப்பாக தவிர்க்கணும். கர்ப்ப காலத்தில் பொதுவாகவே பெண்களுக்கு அதிக சோர்வு, டென்ஷன் ஏற்படுறது இயல்பு. தீர்க்க முடிந்த சில எளிய பிரச்சனைகளை சரி செஞ்சிடலாம். ஆனால் மாற்ற முடியாத நம் சக்திக்கு அப்பாற்பட்ட சில பிரச்சனைகளால் ஏற்படுற மனச்சோர்வை நீக்கிறதுக்கு ஒரே வழி தியானம்தான். இனிய இசை, நல்ல வாசனை, தியானம், எளிய யோகா பயிற்சிகள், நமக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் கொடுக்குற ஆளுகளோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, குடும்பத்தினர் கூட இருக்கிறது, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வயிற்றில் வளர்றவங்க குழந்தைக்கு குதூகலத்தை கொடுக்கும். நிறைய நேரத்தில் கன்சீவாக இருக்கிறவங்க அதை ஃபீல் பண்ணியிருக்க முடியும். வயிற்றில் நம்ம ஏதாவது ஒரு பிடிச்ச பாட்டோ இல்லை ஒரு நல்ல ஒரு மூடில் இருக்கிற பாட்டோ போடும்போது பார்த்திங்கன்னா குழந்தையோட மூமெண்ட்ஸ் இயல்பாகவே அந்த சமயம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதே நம்ம கொஞ்சம் சாங்ஸ் கேட்காத சமயம் பார்த்திங்கன்னா குழந்தையோட மூமெண்ட்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இதெல்லாம் கன்சீவாக இருக்கிறவங்க கொஞ்சம் மைன்யூட்டாக கவனித்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே அது தெரியும். அதே மாதிரி தாய் வந்து உணவு பழக்கத்தில் ரொம்பவும் கவனம் எடுத்துக்கணும். மருத்துவரின் ஆலோசனை இல்லாமல் கண்ட கண்ட மருந்துகள், டானிக்குகளை சாப்பிட வேண்டாம். உடம்புக்கு துன்பம் விளைவிக்காத எல்லா உணவுகளுமே நல்லவை தான். குழந்தைக்கு நல்ல போஷாக்கு கிடைக்கணும்னு அளவுக்கு அதிகமாக சாப்பிடாம நம்ம தேவைக்கு மட்டும் சாப்பிட்றது நல்லது. அதே மாதிரி மூன்று வேளைகளோட உணவை நிறுத்திக்காமல் ஐந்து வேளைகளாக பிரித்து சாப்பிட்றது நல்லது. நிறைய பேர்த்துக்கு கன்சீவாக இருக்கும்போது வாமிட் வர்றதுக்கான முக்கிய காரணமே நிறைய நேரம் நம்ம வந்து வயிறை வெறுமனே விட்டுருவோம். எப்பெல்லாம் நமக்கு பசி எடுக்க ஆரம்பிக்குதோ அப்பெல்லாம் நம்ம அதுக்கு சரியான தீனி போடலை அப்படின்னா கரெக்டாக அந்த சமயம் பார்த்து நமக்கு வாமிட் வந்துடும். காலையில் எழுந்திரிச்சோன்னையும் ஏதாவது வாய் கொப்பளிச்சுட்டு ஏதாவது பிஸ்கட்ஸோ இல்லை ஆப்பிள் அந்த மாதிரி ஏதாவது நம்ம பக்கத்துலேயே வச்சுட்டு டக்குன்னு எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த மார்னிங் எந்திரிச்சோன்னையும் வர வாமிட்டையும் நம்ம கண்டிப்பாக தவிர்த்துக்க முடியும். அதே மாதிரி அனைத்துக்கும் மேலாக மனசை வந்து ரொம்ப சந்தோஷமாக வச்சுக்கணும். உங்கள் குழந்தையுடனான உறவை வலுப்படுத்திக்க வேண்டியது அவசியம். அதற்கு நம்ம குழந்தையோட கன்சீவாக இருக்கும்போதே மானசீகமாக பேசணும். நீ எப்படி இருக்க, உன் முகத்தை பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது, சீக்கிரமாக வெளியில் வந்துடுன்னு அன்பாக பேசுகிறது நம்மளோட குழந்தைக்கான ஆரோக்கியத்துக்கு நம்ம போடுற அடித்தளம். அதே மாதிரி குழந்தை கருவில் இருக்கிற வரைக்கும் குழந்தைக்கு தொப்புள் கொடி மூலமாக தான் ஆக்சிஜன் மற்றும் ஊட்ட ஊட்டச்சத்துக்கள் நமக்கு கடத்தப்படுது. அதே மாதிரி இந்த தொப்புள் கொடியில் இரண்டு தமனிகள் அப்புறம் ஒரு நரம்பு இருக்கும். நிறைய பேருக்கு குடும்ப சூழல், அப்புறம் புதிதாக தாயாக போகிற அந்த ஒரு இதனால ஒரு மனப்பதற்றம், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பிரசவத்தை எதிர்கொள்கிறதுக்கான ஒரு மன அழுத்தம், இது எல்லாமே இருக்கலாம். இந்த மாதிரி நேரங்களில் மனதிற்கு இனிமையான பாடல்களை கேட்குறது, சிறிது தூரம் நடக்கிறது, புத்தகங்கள் படிக்கிறது, கணவனோடு மனம் விட்டு பேசுறது, பிடிச்சதை சமைச்சு மற்றவர்களுக்கு பகிர்றது, வீட்டு வேலைகளை செய்கிறது, அதே மாதிரி வயிற்றில் இருக்கிற குழந்தைகளை குழந்தைகளோட பேசுகிறது, நல்ல கருத்து இருக்கிற படங்களை பார்க்குறது, இந்த மாதிரி நம்ம வந்து டைமை ஸ்பெண்ட் பண்ணிக்கணும். நம்ம நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம படத்துல எல்லாம் காட்டுற மாதிரி பிரசவ காலம் அப்படிங்கிறது நம்மளை ஆடி பாடி கொண்டாடுவாங்க, நம்ம நேரத்துக்கு நேரம் விழுந்து விழுந்து கவனிச்சுப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருப்போம். ஆனால் அது வந்து எல்லாருக்கும் எல்லா சமயங்கள்லையுமே கிடைக்கும்னு சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம அப்போ தான் புதிதாக கல்யாணமாகி வந்திருப்போம். நம்மளால் பிறந்த வீடு புகுந்த வீடு அந்த ஒரு கல்ச்சருக்குள்ளே நுழையிறதுக்கே நிறைய சிரமப்பட்டிருப்போம். அந்த பழக்க வழக்கங்களோட பழகிறக்கே போராடிட்டு இருக்கிற சமயத்தில் நம்ம கரு உருவாகி நம்ம மாசமாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா எல்லாராலையும் நம்ம வந்து எல்லா விதத்துலேயும் கொண்டாட முடியாது. நம்ம ஒரே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னென்னா, இது வந்து நமக்கு மட்டும் ஏற்படுற நிகழ்வு இல்லை, எல்லாத்துக்கும் ஏற்படுற நிகழ்வு. இது ரொம்ப யதார்த்தமாக இந்த கர்ப்ப காலத்தை நம்ம கடந்து வந்துடணும். நிறைய கடின சூழ்நிலைகள், அதாவது பார்த்திங்கன்னா குழந்த வளகாப்பு இந்த மாதத்தில் வச்சுக்கலாம், இல்லை இந்த தேதியில் வச்சுக்கலாம், வளகாப்புக்கு அப்புறம் அம்மா வீட்டில் இருக்கலாம், பிறந்த வீட்டில் இருக்கலாம், புகுந்த வீட்டில் இருக்கலாம், இந்த டாக்டரை பார்க்கலாம், அந்த டாக்டரை பார்க்கலாங்கிற ஒரு நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நார்மலாக இருக்காது. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம ரொம்ப போட்டு மனசை போட்டு இது பண்ணிக்கக்கூடாது. நமக்கு எங்கே கம்ஃபர்ட்டாக இருக்கோ, எந்த விஷயம் செய்யும்போது நமக்கு சந்தோஷமாக நம்ம வீட்டுக்கா வீட்டுக்காரருக்கும் நம்ம கொஞ்சம் ஒத்து போகிற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி பார்த்துட்டு நம்ம ஒரு முடிவு எடுத்துக்கிறது நல்லது. அதே மாதிரி குழந்தை பிறந்தோடனே வந்து பார்த்திங்கன்னா பிறந்த வீட்டும் சைடும் சரி புகுந்த வீட்டும் சைடும் சரி நிறைய ஒரு இது சொல்லுவாங்க. பதினோராவது நாள் எடுத்துகிட்டு போகலாம், மூணாவது நாள் எடுத்துகிட்டு போகலாம், குழந்தைக்கு அது கொடுக்கக்கூடாது, இது கொடுக்கக்கூடாது, தாய்ப்பால் இப்படி கொடுக்கணும், இப்படி குளிக்க வைக்கணுங்கிற நிறைய இது இருக்கும். ஆனால் இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லா பெண்களுக்கும் எல்லா எல்லாத்துக்கும் ரொம்ப ரெகுலராக ஏற்படுற ஒரு நிகழ்வு. அந்த சமயத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம அதை கடந்து வந்துடுறது நல்லது. அதை வந்து ரொம்ப ஒரு மைண்டில் ப்ரெஷராக எடுத்துக்காமல், அது வந்து நம்ம எடுத்துக்கிறது பிரச்சனை இல்லை, அது வந்து பார்த்திங்கன்னா உங்களையும் பாதிக்கும், உங்களோட குழந்தையும் பாதிக்கும். அதனால் அந்த சமயத்துக்கு நம்மளுக்கு எது சரியாக இருக்கோ அதை நம்ம இது பண்ணிட்டு நம்ம கடந்து வந்துடணும். மொத்தத்தில் கர்ப்பம் அப்படிங்கிறது உடல் சார்ந்தது மட்டும் கிடையாது, உளவியல் சார்ந்ததும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் கணவர்களுக்கு நம்ம புரிய வைக்கிறது கொஞ்சம் இயல்பாக இருக்கும். அவங்களோட நிலைமையும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் ரொம்ப பெரும்பாடுன்னு தான் சொல்லணும். ஏன்னா அம்மா வீட்டு சைடு பேசுகிறதா இல்லை மனைவி பக்கம் நிற்கிறதா அப்படிங்கிறதுல அவங்களுக்கும் கொஞ்சம் இது இருக்கும். ஆனால் எது எப்படி இருந்தாலும் நம்ம மனநிலை வந்து ஒரு நிலையில் இல்லாமல் இருக்கும். நிறைய சந்தேகம், குழப்பம் அதெல்லாம் வந்து போகும். அதை வந்து கணவர்கள் புரிஞ்சுட்டு ஓரளவுக்கு அந்த சமயத்தில் அனுசரித்து போகிறது அப்படிங்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த கர்ப்ப காலத்தில் பெண்களின் மனநலத்தில் ரொம்ப முக்கியமாக நம்ம கவனம் வச்சுக்கணும் அப்படிங்கிறதான் இந்த பதிவு மூலமாக நம்ம சொல்ல வர்றது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.